ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் SUCCED TNPSCலேருந்து. நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. டிசம்பர் ஃபோரே நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொன்னாங்க. ஆனால் த்ரீயே வந்து வந்துருச்சு. சரி ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணலாமா அப்படின்னாலும் கன்ஃபியூஷனாக இருக்குது. இல்லை கிளாஸ் போய் ஜாயின் பண்ணாலும் கன்ஃபியூஷனாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம டெஸ்ட் பேட்சும் ஜாயின் பண்ண வேணாம், கிளாஸும் வந்து ஜாயின் பண்ண வேணாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம புதுசாக படிக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா அங்கே போய்ட்டு உங்களுக்கு என்னென்னா ஒன் வீக்குக்கு நிறைய ஷெடியூல் கொடுப்பாங்க. எல்லா சப்ஜெக்ட்டுமே ஒரு த்ரீ சப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னா கலந்து கலந்து கொடுப்பாங்க. அந்த த்ரீ சப்ஜெக்டை உங்களால் கலந்து அந்த ஒன் வீக்குக்குள்ளே ஃபுல்ஃபில்லாக வந்து படிக்க முடியாது. அதனால் நம்ம வீட்டில் இருந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்மளே ஷெடியூல் போட்டு படிக்கலாம். இல்லை அப்படின்னா நிறைய இன்ஸ்டியூட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா Free test batch வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க யூடியூப்லேயே கூட, சரிங்களா? நான் ஒரு யூடியூப் சேனல் சொல்கிறேன், அதில் வந்து Free test batch வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. எந்த யூடியூப் சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நக்கீரன் டிஎன்பிஎஸ்சி இருக்கு இல்லையா, அதில் வந்து நமக்கு தமிழ் மட்டும் ஃப்ரீ ஃப்ரீயாகவே வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. சரி ஓகே, நமக்கு தமிழில் தானே மார்க் அதிகமாக வேணும், அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. டெஸ்ட் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஃபோர்டீன்லேருந்து வந்து நமக்கு டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. அதனால் நம்ம என்ன பண்ணிடலாம்னா அதில் நம்ம என்ன பண்ணலாம், ப்ராப்பராக தமிழ் தமிழ் படிக்கிறதுக்கு மட்டும் நம்ம அந்த சேனலை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் டே, சரிங்களா? இந்த டெஸ்ட் பேட்சில் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து நம்ம ஃப்ரீயாகவே டெஸ்ட் போட்டு பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து புக் வைஸ் வந்து எங்கே எங்கே படிக்கணும் அப்படின்னு சொல்லியும் கொடுத்துருவாங்க. சிலபஸ் வைஸ் வந்து அவங்க ஒரு டாபிக் கொடுக்குறாங்க அப்படின்னா சிலபஸ் வைஸ் எப்படி படிக்கணும், புக் புக்கில் வந்து அது எங்கே படிக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா அவங்க வந்து கொடுத்துட்றாங்க. டெஸ்ட்டு எப்போ ஸ்டா ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா பதினாலாம் தேதி லாஸ்ட் டேட் வந்து கொடுத்துருக்காங்க ஜாயின் பண்ணுறதுக்கு. மொத்தமாக நமக்கு இருபத்தஞ்சி டெஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சி டெஸ்ட்டில் நம்ம எவ்வளோ கொஷின்ஸ் வந்து கவர் கவர் ஆகும்னு சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஷின்ஸ் வந்து நம்ம கவர் ஆகும் அப்படின்ட்டு இருக்காங்க. அவங்க படிக்க போகிறதுக்கு முன்னாடி அவுட் சோர்ஸாக இருந்தாலும் சரி, அந்த என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மெட்டீரியலு, அதுக்கப்புறம் புக்கில் எங்கே படிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாமே வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு நமக்கு வந்து சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு டெஸ்ட்டு ஃபோர்டீன் அன்றைக்கி நடக்குது அப்படின்னா அன்றைக்கி வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா யூடியூப்பில் வந்து வீடியோ வரும், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு டி கீழே டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் லிங்க் கொடுப்போம். அந்த லிங்க் அட்டன் பண்ணி நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் அப்படின்னு சொல்லி கூகுள் ஃபார்ம் ஒன்று கொடுக்குறேன், அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா என்டர் பண்ணிடுங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த டெஸ்ட் எல்லாத்துக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நமக்கு அவங்க டெலகிராம் சேனல்லையும் சொல்லிடுவாங்க. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஃபுல்லாக ஃப்ரீ தான், நீங்கள் டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு இருக்காங்க. பாருங்கள், அவங்க டெஸ்ட் வந்து அவங்க டெஸ்ட்டுக்கான ஷெடியூல்ஸும் வந்து கொடுத்துட்டாங்க. ஃபோர்டீன் அன்றைக்கி, அதுக்கப்புறம் ஒன் வீக்கு ஒன் தான் டெஸ்ட் இருக்க போது ஃபோர்டீன் அன்றைக்கி twenty one, twenty eight, four இந்த மாதிரி அலகு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அதுக்கப்புறம் எப்படி படிக்கணும் அப்படின்றதுமே அவங்க வந்து கொடுத்துட்றாங்க. இந்த டெஸ்ட்டை வந்து நம்ம நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃப்ரீ டெஸ்ட்டு தானே, நம்ம வந்து நிறைய அமௌண்ட் கொடுத்து படிக்க மாட்டோம். சரி, ஃப்ரீ டெஸ்ட்டு ஃப்ரீ டெஸ்ட்டாக இருந்தாலும் நம்ம படிக்கணும். அவங்களே என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகள்னா நைன்த்தில் எங்கே படிக்கணும், சிக்ஸ்த்தில் எங்கே படிக்கணும், அதுக்கப்புறம் லெவன்த்தில் எங்கே படிக்கணும், எங்கெங்கே படிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து கொடுத்துட்றாங்க. அலகு ஒன்றா, அலகு ஒன்றுக்கு குறில் நெடில் வேடிப்பாடெலாம் எங்கே படிக்கணும், அந்த மாதிரி நிறைய கொண்டு வந்து கொடுத்துறாங்க. யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். டெஸ்ட் எழுதி பாருங்கள், ஒரு ரெண்டு டெஸ்ட்டு எழுதி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஓகே கன்வீனியண்ட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சில் ஃபுல்ஃபில்லாக இந்த இருபத்தஞ்சி டெஸ்ட்டும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா தமிழ் நீங்கள் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, இவங்க கூட நீங்கள் தமிழ் ஒரு மூணு மாதத்தில் ஃபாஸ்ட்டாக வந்து படிச்சுட்டு வந்துடலாம். சீக்கிரமாக நம்ம தமிழும் கம்ப்ளீட் பண்ண மாதிரி இருக்கும். ஓகேங்களா? வேணும்னா இந்த டெ டெலகிராம் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் அட்டன் பண்ணுறதா இருந்தால் ஃபோர்டீன்லேருந்து டெஸ்ட் கொடுக்குறாங்க, அட்டன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹவுஸ் ஒய்ஃப்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.